பேலியோ ஆரம்பித்த உடனே ஆரம்ப கட்டத்தில் வர்ற அந்த கார்பு ஃப்ளூ, அதை பார்த்து பயந்து நிறைய டயட் ஃபாலோ பண்ணுறதை விட்டுடுறாங்க. அப்படிலாம் நம்ம டிமோட்டிவேட் ஆயிடவே கூடாது. அதை என்ன பண்ணணும்னா, கார்பு ஃப்ளூவை எப்படி வெளியில் வர்றது அப்படின்றத நம்ம பல தடவை சொல்லியிருக்கோம். அது போல் அதை ஃபாலோ பண்ணிவிட்டு இந்த டயட்னால் கிடைக்கிற நன்மைகளை மனசில் வச்சு அதை தொடர்ந்து கடைபிடிக்கணும். கார்பு ஃப்ளூ அப்படின்னு ஆர் வர்ற அந்த ஆரம்ப கட்டத்தில் வர்ற விஷயம் ஒரு டெம்பரவரியான விஷயம்தான். அதனால் அதை பார்த்து பயந்துக்க வேண்டாம். தொடர்ந்து பேலியோ டயட் ஃபாலோ பண்ணணும், அதற்குண்டான பலனை அனுபவிக்கணும் அப்படின்றத ஒரு மோட்டிவேஷனாக எடுத்துக்கிட்டு நம்ம கடைபிடிக்கணும். ஆரம்ப கட்ட பேலியோவில், அதாவது முதல் நூறு நாளில் தயவு செஞ்சு ஒரு வேளை கூட சீட்டிங்கே பண்ணாதீங்க. அப்போ தான் உங்களுக்கு சரியான பலன் கிடைக்கும். தயவு செஞ்சு மது, புகைப்பழக்கம் இதை அறவே நிறுத்திடுங்க. அதுதான் இந்த டயட்டுக்கு சரியான ஒரு வழிமுறையாக இருக்கும். நம்ம ஆஃபீஸ்க்கு போகிறோம், நான் நிறைய வேலை பார்க்குறேன். குறிப்பாக இந்த டீச்சிங் ப்ரொஃபஷனில் இருக்கிறவங்க, தொடர்ந்து வேலையில் இருக்கிறவங்க சொல்கிற விஷயம் என்னென்னா, அப்பப்போ எனக்கு பசிக்குது, நான் என்ன பண்ணுறதுன்னு. ஸோ நீங்கள் என்ன பண்ணணும்னா, நீங்கள் முன்னாடியே ப்ரிப்பேர் பண்ணிக்கணும். போகும்போதே ஏதாவது வெஜிடபிள் சூப்பு அல்லது நான்வெஜ் சூப்பு, கொய்யாக்காய் கட் பண்ணது, தேங்காய், இந்த மாதிரி விஷயங்களை கையில் எடுத்துக்கிட்டு போய்க்கலாம். ஸோ அது வந்து உங்களுக்கு பசி எடுக்கும் பொழுது அந்த பேலியோ உணவு முறையில் உள்ள ஒரு உணவு அப்படின்றதுனால நீங்கள் அப்பப்போ அதை எடுத்து, குறிப்பாக பேலியோவில் தொடர்ந்து வெரைட்டியாக சமைச்சு சாப்பிட கற்றுக்கோங்க. நல்லா ருசியாகவும் நம்ம சாப்பிட கற்றுக்கணும். ஸோ ஒரே உணவை தொடர்ந்து சாப்பிட்டோம்னா போர் அடிச்சிடும். ஸோ நம்ம தொடர்ந்து வேறு வேறு உணவு வகைகளை நம்ம ட்ரை பண்ணலாம். நிறைய ரெசிபிஸ் வந்து யூடியூப்லலாம் இருக்குது. நம்ம பேலியோ குழுவிலேயே கிட்டத்தட்ட ஐநூறுக்கும் மேற்பட்ட பேலியோ ரெசிபிகள் இருக்குது. அதெல்லாம் ட்ரை பண்ணுங்க. அப்போ தான் வெரைட்டி கிடைக்கும். வெரைட்டி கிடைச்சாதான் இந்த உணவு முறையை நம்ம தொடர்ந்து கடைபிடிக்க முடியும். பசியை அடக்கிட்டு பசியோடு இருந்து டயட் ஃபாலோ பண்ணணும் அப்படின்ற கட்டாயம் கிடையாது. பேலியோவில் அனுமதிக்கப்பட்ட உணவு முறைகளில் எப்போல்லாம் பசிக்குதோ அப்போ நீங்கள் சாப்பிடுங்க. இது ஆரம்ப கட்ட பேலியோவில் தவறு கிடையாது. அதே மாதிரி பசிக்கலை அப்படின்னா பிரேக்ஃபாஸ்ட்டோ லஞ்சோ உங்களுக்கு ஸ்கிப் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க, அதுவும் தவறு கிடையாது. பேலியோவில் ரொம்ப ரொம்ப முக்கியமான உணவு அப்படின்றது இரவு உணவு தான். அதை கட்டாயமாக சாப்பிடுங்க, நல்லா சாப்பிடுங்க. நீங்கள் ஒரு சிஸ்டம் ஃபாலோ பண்ணுறீங்க, பன்னெண்டு மணி நேரம் நான் சாப்பிடாம இருப்பேன், மீதி பன்னெண்டு மணி நேரம் சாப்பிடுவேன் அப்படின்னா அதுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஒரு டைமு, லஞ்சுக்கு ஒரு டைமு, டின்னருக்கு ஒரு டைம்னு ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த டைமை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த பட்டர் டீ, பட்டர் காஃபி அப்படின்றது வந்து ஒரு வேளை உணவு. நிறைய பேர் செய்கிற தவறு என்ன அப்படின்னா, பட்டர் டீ பட்டர் காஃபியை எப்போல்லாம் காஃபி டீ சாப்பிடணும்னு நினைக்கிறாங்களோ அப்போல்லாம் அதில் பட்டரை போட்டு சாப்பிட்றாங்க. அந்த தவறை செய்யாதீங்க. பட்டர் டீயோ அல்லது பட்டர் காஃபியோ அது ஒரு வேளை உணவு அப்படின்றத ஞாபகத்தில் வச்சுங்க. இன்னும் பேலியோவில் அடுத்தடுத்த டிப்ஸை பற்றி நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.